ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter thirteen one three, shloka number three three thirty three, த்ரயஸ் த்ரிம்ஷத் ஸ்லோகः. ஸ்லோகம் படிக்கலாம். யதா பிரகாஷயத்யேகः கிருத்ஸ்னம் லோகமிமம் ரவிஹ க்ஷேத்ரம் க்ஷேத்ரீ ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. பதச்சேதம் பார்க்கலாம். பிரகாஷயத்யேகः, பிரகாஷயதி ப்ளஸ் ஏகஹ. அடுத்தது லோகமிமம், லோகம் ப்ளஸ் இமம். இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். பாரத அர்ஜுனா, ஒரு கன்ஜங்ஷன் இருக்கும். ஏகக ரவி ஒரே சூரியன், இமம் இந்த, லோகம் உலகம், கிருஷ்ணம் முழுவதையும், யதா எப்படி, பிரகாஷயதி ஒளிரச் செய்கிறானோ, ததா அப்படியே, க்ஷேத்ரி குடியிருப்பவன், ஒரு கன்ஜங்ஷன் ஆகிய இறைவன், க்ஷேத்திரம் கிருஷ்ணம் வீடு முழுவதையும், அதாவது உடம்பு மனம் உயிர் அனைத்தையும், பிரகாஷ யதி யதி ஒளிரச் செய்கிறான், அதாவது இயக்கச் செய்கிறான். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, இருக்கும் ஒரே சூரியன் இந்த உலகம் முழுவதையும் எப்படி ஒளிரச் செய்கிறானோ அப்படியே குடியிருப்பவனாகிய இறைவன் வீடு முழுவதையும், அதாவது உடம்பு மனம் உயிர் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறான், அதாவது இயக்கச் செய்கிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.